Vetkathukku bathilaga இரண்டத்தனை பலன் கொடுத்து, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் தந்தீரையா. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனை பலன் கொடுத்து, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் தந்தீரையா. கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தந்தீரையா. கண்ணீருக்கு பதிலாக களிப்பை தந்தீரையா. தாழ்மையில் இருந்த என்னை கன்மலை மேல் வைத்தீரையா. தாழ்மையில் இருந்த என்னை கன்மலை மேல் வைத்தீரையா. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனை பலன் கொடுத்து, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் தந்தீரையா. துக்கத்துக்கு பதிலாக சந்தோஷம் தந்தீரையா. துக்கத்துக்கு பதிலாக சந்தோஷம் தந்தீரையா. சத்துருக்கள் முன்பாக என்னை அபிஷேகம் செய்தீரையா. என் சத்துருக்கள் முன்பாக என்னை அபிஷேகம் செய்தீரையா. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனை பலன் கொடுத்து, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் தந்தீரையா. புலம்பலுக்கு பதிலாக புது பாடல் தந்தீரையா. புலம்பலுக்கு பதிலாக புது பாடல் தந்தீரையா. கிருபையால் என்னை நிறைத்து நன்றி சொல்ல வைத்தீரையா. உம் கிருபையால் என்னை நிறைத்து நன்றி சொல்ல வைத்தீரையா. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனை பலன் கொடுத்து, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் தந்தீரையா. வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனை பலன் கொடுத்து, சாம்பலுக்கு பதிலாக சிங்காரம் தந்தீரையா.